ரொம்ப வறுமையான குடும்பத்துல இருந்து வரேங்க. வாழ்ந்து கெட்ட குடும்பம், நல்ல பணக்கார குடும்பம். போன் இருந்த கார் இருந்த வீடு. பிசினஸ் லாஸ்ல அப்பா இருந்த பணத்தை எல்லாம் மிச்சம் எல்லாருக்கும் கடன் கொடுத்துட்டு இருந்த பணத்துல அம்மா நகையெல்லாம் வித்து பேங்க்ல ஏதோ ஒண்ணு செஞ்சு ஒரு வீடு வாங்கிட்டு வந்து விட்டுட்டார். வீட்டுல கீழே இருக்கிற வாடகை தான், அது கூட கோர்ட்ல இருந்தது கேஸ். மொட்டை மாடியில தான் எங்க வீடு. மழை வெயில் எல்லாம் அடிக்கும், ரொம்ப கஷ்டம். எங்க அப்பா பன்னெண்டு வயசுல எனக்கு ஆன போது வேலைக்கு போல, வேலை போயிடுச்சு. எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் சேர்ந்து நான் சேர்த்து அஞ்சு பிள்ளைங்க. எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. பன்னெண்டு வயசு எனக்கு ஆகும்போது என் தங்கச்சிக்கும் என் தம்பிக்கும் எவ்வளவு வயசு இருக்கும்னு பாத்துக்கங்க. ஐந்து பிள்ளைகளை வை, என்னை விட நாலு வயசு பெரியவர் என் அண்ணன். ஐந்து பிள்ளைகளை வைத்துக் கொண்டு